Hi friends, XL size nighty cutting வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா காட்டன் nighty தான். ஃபஸ்ட்டு கிளாத்தை ஓப்பன் பண்ணிக்கிங்க. என் பக்கம் வந்து ஃபோல்டிங் இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா 4 லேயரில் நமக்கு வந்து கரப்பகுதி வந்து இருக்கும். இந்த மாதிரி 4 லேயர் இருக்க மாதிரி கரப்பகுதியை இந்த சைடு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது மடித்த வலை நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம், பிரிச்செல்லாம் ஓப்பன் பண்ண தேவையில்லை. சுருக்கத்தை மட்டும் நல்லா வெளியில் தள்ளிக்கிங்க. ஸ்கேலில் சுருக்கத்தை நல்லா ஃபஸ்ட்டு தள்ளிட்டு நம்ம வந்து ஹைட் வந்து எடுத்துக்கலாம். இந்த நைட்டியோடைய ஹைட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மேலே இந்த மாதிரி டேப் வச்சுட்டு இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அளவெடுத்துக்குங்க. எனக்கு வந்து ஃபுல் ஹைட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 55.5 வந்து எடுத்துக்கிறேன். மடித்து தைக்கும் போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 55 இன்ச் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா மேலே ஷோல்டருக்கு ஒரு அரை இன்ச் போயிடும், கீழே வந்து ஒரு அரை இன்ச் வந்து போயிடும். ஃபஸ்ட்டு இதை லைன் போட்டு கட் பண்ணிக்கிங்க. இது வந்து நம்ம டிசைனுக்காக வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு XL size nighty, அதனால ஷோல்டர் அப்படின்றது நான் வந்து 7 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். 7 இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஆம்ஹோல் உயரமும் 7 இன்ச் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே லைன் போட்டுக்குங்க. இதில் அப்படியே செஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. செஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 12 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். தையலோட சேர்த்து 12 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அங்கேயும் லைன் போட்டுக்குங்க. சைடு ஷேப் 13.5 இன்ச் வந்து எடுத்துக்கோங்க. இங்கே நம்ம 12 இன்ச் வந்து எடுத்தோம்ல, அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 11.5 இன்ச் வந்து எடுத்துக்கங்க. ஒரு அரை இன்ச் மட்டும் மைனஸ் பண்ணால் போதும். இப்படி வர்றதை இந்த மாதிரி இப்படி வளைவு பண்ணி கீழே இதோட நிறுத்திடுங்க. இங்கே கீழே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 inch வந்து நீங்கள் எடுத்துக்கணும். நான் இந்த நைட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இதோட இதை ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வளைவு எடுக்கும்போது இங்கெல்லாம் நமக்கு நேராக வந்து வரும். இந்த சைடில் ஒரு 1.5 இன்ச் வந்து எடுத்துக்குங்க. ஆம்ஹோல் வளைவு வந்து போட்டுக்கலாம். மேலேருந்து ஒரு அரை இன்ச்சை விட்டுட்டு ஆம்ஹோல் ரவுண்ட் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கிங்க.
10 இன்ச் வந்து நமக்கு ஆம் ஹோல் ரவுண்டு வந்துருக்கு. அப்போ 9 இன்ச் கிட்ட நம்ம சிசர் கட் வந்து பண்ணணும். அவ்வளோதான். இதை மட்டும் டிராயிங் வந்து பண்ணிக்கிங்க. இங்கே நெக்கு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச் வந்து நம்ம எடுத்துக்கலாம். 2.75 3 வந்து எடுத்துக்கலாம். பேக் நெக்கோட உயரம் அப்படின்றது நான் வந்து வழக்கமாக 3.5 இன்ச் வந்து வச்சுக்குவேன். இதில் அப்படியே ரவுண்ட் நெக் வந்து போட்டுக்கலாம். ஆம்ஹோல் வளைவில் கொஞ்சம் லைட்டாக கீழே இறக்கி போட்டுக்கலாம். ரொம்ப மேலே இருக்குது, அதனால் கொஞ்சம் கீழே இறக்கி போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச் வந்து நமக்கு அதிகமாகும். கீழே இறக்கி இருக்கோம்ல, அதனால் அரை இன்ச் வந்து அதிகமாகும். இப்போ எனக்கு 9.5 இன்ச் வந்து ஆம்ஹோல் ரவுண்டு. இதுலேருந்து 1 இன்ச் முன்னாடி தள்ளி சிசர் கட் போட்டிருக்கேன். அடுத்தது ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரைப்பகுதி இருக்குல்ல, அதை வந்து மடித்து தைச்சாலும் அதுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. ஸ்லீவ் உடைய உயரம் அப்படின்றது 7 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். தையலோட சேர்த்து 7 இன்ச் எடுத்துக்கலாம். இங்கேருந்து கீழே 3.5. அதே மாதிரி இந்த சைடு என்ன பண்ணுங்கள், 7 மார்க் பண்ணுங்கள். அதில் இருந்து கீழே 3.5 மார்க் பண்ணிக்கிங்க. 3.5க்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. 7க்கு ஒரு லைன் போட்டுட்டு இங்கேருந்து ஆம் ஹோல் ரவுண்டு 9.5 எங்கே வருதோ அந்த இடத்துல வைங்க. அதில் இருந்து 1 இன்ச். ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது 7.5, அதில் இருந்து 1 இன்ச் இங்கேருந்து போட்டுட்டு இதிலிருந்து ஆம் ஹோல் வளைவு, அந்த ஸ்லீவ் வளைவு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது நமக்கு XL size nighty வந்து நீங்கள் இப்படி தான் கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நான் இதில் ஸ்லீவை வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி அந்த ஸ்லாண்டிங்காக அந்த வளைவு வந்து வரணும். இந்த சைடில் துணி அன்ஈவனாக இருக்குங்கிறதுக்காக நேராக கட் பண்ணி விட்டுருக்கேன். பேக்கெட் வைக்கிறதுக்காக மேலேருந்து ஒரு 8.5 இன்ச் கிட்ட மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இந்த இடம் தான் நமக்கு பேக்கெட் வைக்கிறது. XL size nighty cutting எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.